தயவுசெய்து இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக சிஎம்ஐயா பார்த்தோம்னா இவரை காப்பாற்றுவாங்க வணக்கம் நான் ஒரு இந்தியன் என் பேர் சதீஷ் குமார் என்னுடைய மாநிலம் தமிழ்நாடு புதுக்கோட்டை மாவட்டம் கந்துக்கோட்டை தாலுக்கா தச்சமுறிச்சி பஞ்சாயத்தை சேர்ந்த சவரேர்பட்டி கிராமத்தில் வசிக்கிறேன் குடும்ப வருமானால் நான் மலேசியாவுக்கு வேலைக்கு வந்தேன் இங்க வேலைக்கு வந்த நாள் ரொம்ப டார்ச்சர் குடும்பப்படுத்துறாங்க செம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சரியா சாப்பாடு போடப்படுறாங்க செம்பள கிட்ட அடிக்கிறாங்க ஊருக்கு போறேன்னு சொன்னா ஊருக்குள்ள அனுப்ப முடியாது ஒன்று தான் அனுப்புவோம் ஏஜென்ட் தஞ்சாவூர் துலுக்கம்பட்டியை சேர்ந்தவர் ராஜசேகர் அவர்கிட்ட கேட்ட எனக்கு தெரியாது ஒண்ணு கேட்காது எனக்கு எல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி கண்டுக்க முடிக்கிறார் என் குடும்பத்துக்கு என்ன விட்ட யாரும் இல்ல தமிழ்நாடு இந்திய ஒன்றிய அரசும் என்ன எப்படியாவது நம்ம நாட்டுக்கு மீட் எடுக்கணும் கட்டுக்கிறேன் என்ன எப்படியாவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க